நானூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழகத்தை நோக்கி எப்பொழுது நெருங்கி கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது குறித்து இந்த வானிலையில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இன்று முதல் நம்ம மழை வாய்ப்புகள் சொல்லியிருக்கிறோம். இரவு நள்ளிரவு நேரங்களில் மழையினுடைய தீவிரம் இருக்க போது எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. உறுதியாக இன்று முதல் படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரித்து நாளை மற்றும் நாளை மறுநாள் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாக கொட்டி தீர்க்கும். எந்தெந்த மாவட்டத்திலலாம் மழை பொழிவுகள் அறிவித்திருக்கிறோமோ எல்லா மாவட்டங்களிலும் கண்டிப்பா கனமழைக்கான வாய்ப்புகள் உறுதியாகவே இருக்கு. தற்பொழுது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் மெல்ல மெல்ல நகர்ந்து வருகிறது நம்ம பார்க்கிறோம். அதாவது சற்றே தாமதமாயிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த மழை பொழிவு இன்று காலை முதல் தொடங்க வேண்டிய நிலையில் சற்று தாமதமாகி இரவு நள்ளிரவு முதல் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். தற்போதைய புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் எங்கே நிலை கொண்டிருக்கு அப்படின்னா நாகப்பட்டினத்திலிருந்து நானூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கு. அதனால மழை எப்பொழுது எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த அளவு மழையினுடைய தீவிரம் இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம பார்க்கலாம். தயவு செய்து கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தீவிரமாகி இருக்கிறது. இன்னும் நமக்கு வலு குறையில, இன்னும் நமக்கு தீவிரமாகி கொண்டுதான் இருக்கு. நேற்றைக்கு நேற்றைக்கே நம்ம பார்த்தோம், காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமா இருந்தது. கடலோர மாவட்டங்கள்ல காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் தீவிரமாக காணப்பட்டிருந்தது. இன்றைக்கும் நமக்கு காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் இன்று இரவு நள்ளிரவு முதல் படிப்படியாக தமிழக கடற்கரை நோக்கி நெருங்க ஆரம்பிச்சிடும். இது எப்பொழுது கரையை கடக்கும், எந்தெந்த மாவட்டங்கள்ல அதிக மழை பொழிவு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே இதை சொன்னது போல நாகையிலிருந்து நானூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் தற்போதைய நிலவரப்படி நிலை கொண்டிருக்கிறது. மேலும் படிப்படியாக மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர இருப்பதால் இந்த நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர் இது போன்ற மாவட்டங்கள்ல மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆகவே தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகுது. மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தம் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இன்று இரவு மற்றும் நள்ளிரவில் கடலோரங்களில் பலத்த மழையானது தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நிறைய மாவட்டங்கள்ல மழை வருகிறதுல சில தாமதங்கள் ஆயிருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இரவு நள்ளிரவு முதல் பரவலாக மிதமானது முதல் கனமழையாக ஆரம்பித்து நாளை மற்றும் நாளை மறுநாள் மிக கனமழை மற்றும் அதி கனமழையாக கொட்டி தீர்க்கக்கூடும். அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க தயவு செய்து கவனமாக இருந்து கொள்ளுங்க.
இன்று இரவு நேரங்களில் கடலோர பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நாளை மற்றும் நாளை மறுநாள் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையானது தீவிரமடையும். இப்போ நம்ம மாவட்ட வாரியா நம்ம பார்க்க போகிறோம். நாகப்பட்டினம் மாவட்டம், அதாவது மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் தீவிரமாகக்கூடிய மாவட்டத்தினுடைய பட்டியல் நம்ம பார்க்கலாம். நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் பெரும்பாலும் நூறு சதவீதம் கனமழைங்கிறது பதிவாகிறோம். ஐம்பது சதவீதம் சில பகுதிகளில் மிக கனமழையும், ஒரு இருபது சதவீதம் அதி கனமழை கூட ஓரிரு இடங்கள்ல எதிர்பார்க்க முடியும். அப்போ பெரும்பாலான பகுதிகளில் கனமழையாக நமக்கு வந்து கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். நாளை மற்றும் நாளை மறுநாள் தமிழ்நாடு முழுவதுமாக மிக கனமழையும் அதி கனமழையும் தீவிரமடையும். மற்ற இடங்கள் மழையே இன்னும் சரியா தொடங்காத பகுதிகள், உள் மாவட்டங்கள் நல்ல மழை வாய்ப்புகள் உண்டு. மழை வரல அப்படின்னு கவலைப்படாதீங்க. மழை சற்று தாமதமானாலும் புரட்டி போட்டு போட வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை பொழிவுகள் நிறைய இடத்துல எதிர்பார்க்கிறோம். நிறைய பகுதிகளில் பத்துல இருந்து பதினைந்து சென்டிமீட்டர் மழைக்கான வாய்ப்புகளை நம்ம எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு மழை பொழிவாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சும்மா வெறும் சாதாரண லேசான மழை, மிதமான மழைன்னு இல்லாம இது ஒரு நல்ல ஒரு தீவிர மழையாகவே எதிர்பார்க்க முடியும். நாளை மற்றும் நாளை மறுநாள் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களிலும் கடும் கனமழையானது தீவிரமாகும். அடுத்ததாக தென் மாவட்டங்கள்ல சூறாவளி காற்று வீசும். ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம் இது போன்ற பகுதிகளில் காற்றுடைய வேகத்தன்மை அதிகரிக்கும். ஐம்பது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இந்த பகுதிகளில் பலத்த சூறை காற்று வீச வாய்ப்பு இருக்கு. கடல் ரொம்ப சீற்றமாக இருக்கும். தயவு செய்து கடற்கரையோர பக்கம் போயிடாதீங்க. கடல் ரொம்ப சீற்றமாக இருக்கும். மழை பொழிவு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பகுதிகளில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பையும் எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம், அதே போல தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை தீவிரமடையும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமானதிலிருந்து கனமழை நாளைய தினங்கள் எதிர்பாருங்க. ஏன்னா இன்னைக்கு இரவு நேரங்களில் தான் இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கா காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்றைக்கு இரவு நேரங்களில் தான் தமிழக கடற்கரை நோக்கி நெருங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. படிப்படியாக தற்போதைய நிலவரப்படி நானூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவில் நாகப்பட்டினத்திலிருந்து நிலை கொண்டிருக்கு. இது மேலும் படிப்படியாக நகர்ந்து தமிழக கடற்கரையோரம் இன்றைக்கு இரவு நேரங்களில் ஒரு முன்னூத்தி எழுபது அல்லது முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொள்ளும். நாளை காலை அல்லது பிற்பகல் நேரங்களில் இது தமிழக கடற்கரை ஒட்டி வந்து அதிக மழை பொழிவுகள் நாளை பகல் நேரங்கள், மாலை நேரங்களில் மிக அதிகமான மழை பொழிவுகளை பெரும்பாலான மாவட்டங்களில் கொட்டி தீர்த்துட்டு போகும்.
ஆனால் தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. சில இடங்கள்ல கனமழையாக இருக்கும். அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பெரும்பாலான வட தமிழக உள் மாவட்டங்களில் மிதமான மழையும், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் ஓரளவு கனமழைக்கான வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கப்படுது. அதனால நமக்கு உள் மாவட்டங்களிலும் மழை வந்து பரவலாக பெய்யும். தமிழ்நாடு முழுவதுமாகவே இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நல்ல ஒரு மழை கொடுத்துட்டு தான் போக போகுது. எல்லா மாவட்டங்களிலும் மழை கிடைக்கும். கடலோரத்துல சற்று கூடுதலாகவே அதிக மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். அதனால இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் முடிவடையல. பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் படிப்படியாக வடகிழக்கு பருவக்காற்று நமக்கு ஓய்வு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் இன்னும் முடிவுக்கு வரல. பிப்ரவரி இரண்டாவது வாரம் வரைக்கும் கண்டிப்பா பனிப்பொழிவுங்கிறது இருக்க தான் செய்யும். அதனால தயவு செய்து நமக்கு வந்து பனிப்பொழிவு முடிஞ்சிருச்சு இல்லை மழை பொழிவுலாம் முடிஞ்சிருச்சு நினைக்காதீங்க. மழை வாய்ப்புகள் அடுத்த மூன்று நாட்களுக்கு கடுமையாக இருக்கும். திங்கட்கிழமை வரைக்கும் நமக்கு மழை நீடிக்க போகுது. அடுத்து வரப்போகிற திங்கட்கிழமை வரைக்கும் நம்ம கடலோர மாவட்டங்கள்ல மழை இருக்க போகுது. செவ்வாய்க்கிழமை முதல் நமக்கு இயல்பு நிலை திரும்பிடும். வருகிற செவ்வாய்க்கிழமை முதல் இயல்பு நிலை திரும்ப ஆரம்பிச்சிடும். அதனால எப்பொழுது நமக்கு மழை கிடைக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் காற்றினுடைய வேகம் பொறுத்தவரை அதிகரித்து காணப்படும். அதனால ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நம்ம எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளும் உஷார் நிலையில இருங்க. மற்றபடி மற்ற மாவட்டங்களில் மிதமானதிலிருந்து கனமழையாக மட்டும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை வாய்ப்புகள் நாளை அல்லது நாளை மறுநாள் எதிர்பார்க்கலாம். இன்னும் இது கடலோர பகுதியே இன்னும் நமக்கு வந்து கரையை கடக்காதனால மேற்கு தொடர்ச்சிகள் சற்று தாமதமாகும் மழை பொழிவுல. கண்டிப்பாக வருகிற திங்கட்கிழமைக்குள் எல்லா மாவட்டங்களிலும் கடும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக. நண்பர்களே எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கிறோம். அந்த ஸ்டோர் ஆப்ஷன்ல போய் நீங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நைன்டி பர்சன்ட் வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கு. ஸோ சீக்கிரமா வாங்கி பயன்பெறுங்க. ஸோ உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், ஸ்டோர் லிங்க்னு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம சேனலில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்டோர் ஆப்ஷனில் போய் நீங்கள் மறக்காமல் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்காகவே நம்ம சிறந்த சலுகையில் ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோம்.